ஏ நான் பொல்லாதவள், ஜிம்பு சக்கு ஜிம்பு சப்பும். ஏ அத்தைப்பட்டி பொய் சொல்லாதவள், ஜிம்பு சக்கு ஜிம்பு சப்பும்.
எம்மா சிரப்படுத்தாம தூர போகாம வான் கூட கிடந்து 2 நாளாக பாடா பட்டிருக்கு. இன்னைக்கு தான் கொஞ்சம் தப்பிச்சு வீட்டில் வந்து கிடக்கமே நிம்மதியாக கிடக்கேன். கொஞ்சம் தூர போமாங்கிட்டு.
ஏன் அத்தைப்பட்டி பாட்டு நல்லா தானே இருக்கு, கேட்க வேண்டியதுதானே?
ஏம்மா பாட்டு வேண்டாம் ஒன்றும் வேண்டாமா, நீ தூர போமா இருந்தால.
நான் எதுக்கு போவேன், நான் இங்கே தான் இருப்பேன்.
எம்மா நீ இருமா, நான் எந்திரிச்சு போகிறேன்.
நீங்கள் போனீங்கன்னா நான் பின்னாலே வருவேன்.
பின்னாலே வருவியா? எதுக்கிட்டி பின்னாலே வருவ? கோட்டிக்காரி என்ன எதுக்கு போட்டு இப்படி சிரப்படுத்துத? மைண்ட சொல்லவா?
ஏ அத்தைப்பட்டி என்ன சத்தம் கூடுது? இந்த பஸ்ஸில் கட்டி போட்டு மறந்துட்டோ? கயறு சும்மா தான் கிடக்கு.
எம்மா தாய் நீ ஆளை விடுமா. சீ காலையில கிடந்து வந்திருக்கா சிரப்படுத்துறதுக்கு. ஏட்டி நெட்டவல்லி என்ன டூரெல்லாம் போனீலாமே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லாட்டி, நாங்களும் வந்திருப்போம்லாட்டி.
அப்படியே ரக்கமாக்கா பஸ்ஸில் இடம்ல பார்த்துக்கிடுங்க. இதுகளே சும்மா அள்ளி போட்டு கொண்டு வந்தோம். எங்கிட்ட இருந்த ஆளுகளை கூட்ட
எம்மா எங்கெல்லாம் போனீங்க?
எல்லா பக்கம் போலக்கா. மெரினா பீச்சுக்கு தான் போனோம், இங்கே இருக்க சென்னைக்கு தான் போனோம்.
எம்மா அப்படியே நல்லா இருந்துச்சோ?
ஆமாக்கா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. 4 நாள் அங்கே சுற்றி பார்த்தோம்.
அப்படியாட்டி சரி, ஊர்க்கரையை பூரா சொன்னாலும் அதான் கேட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியே ரக்கமாக்கா?
ஆமாட்டி.
சரி வாங்கின இருந்து பேசிட்டு இருப்போம்.
இல்லைம்மா ரேஷன் கடையில் பொருள் போடுதாவ, இன்னைக்கு 5ஆம் தேதி ஆயிட்டுல, எல்லா பொருளும் தாராவலாம், நான் வாங்க போகிறேன்.
அப்படியே பொருள் தராவளோ?
ஆமாட்டி பொருளெல்லாம் தாராவலாம், போய் நீ வாங்கன்னா வாங்கு.
ஆ வாங்கணுக்கா, நான் போய் இந்த புசுப்பாக்கா எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி நெட்டவல்லி.
ஆ சரிக்கா, அப்போ நான் போய் கூட்டிட்டு வரேன், நீங்கள் முன்ன போங்க.
ஆ சரிட்டி.
ஏன் அத்தைப்பட்டி நான் ரேஷன் கடையில் பொருள் போடுதாவலாம், போய் வாங்கிட்டு வரேன். சோறு எதுனாலும் பொங்கி கறியை வச்சு வைங்க, வந்து சாப்பிடுதேன். ஆமாம் வெயிலில் போய் நின்று இந்த பொருளை பூரா வாங்கிட்டு வருவேன், தலை சுத்துற மாதிரி வரும். கொஞ்சம் ஜூஸை போட்டு கலக்கி வைங்க, சர்க்கரையை கொஞ்சம் நிறைய போடுங்க என்ன. சீக்கிரம் வாரேன்.
மெண்டல் பிடிச்சவ எலி மருந்து கலக்கி வைப்பாவ. ஜூஸ் வேணுமா? ஜூஸ்.
என்ன அத்தைப்பட்டி கேக்கா சத்தமே வர மாட்டேங்க.
எம்மா கேக்குமா போமா. யாட்டி ஏன் மருமவளே புஷ்பா, இங்கே அடுப்படியில் தான் நின்ன மாதிரி இருந்துச்சு, ஒரு சத்தத்தையும் காணுமே. பதிலு எத்தி என்ன வாரம் தே? வாயிலன்னு கொழுக்கட்டையா வச்சிருக்க, பதில் பேசுறதுக்கு வாரேன்னு சொன்ன என்ன? எத்தி சொல்லுங்க தே. எட்டி எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு கிடக்கேன், ஒரு வார்த்தை என்னன்னு கேட்குதியா? எத்தி வந்துக்கிட்டு தான் இருந்தேன், அதான் தே சத்தம் கட்டாமல் இருந்தேன். இந்த பஸ்ஸில் ஏறி அங்கே இங்கேயும் அலைஞ்சுமா ஒரே கையும் காலெல்லாம் வலிக்குதே, எட்டு கூட வைக்க முடிய மாட்டேங்கி. அம்மா டூர் போகிறேன்னு யார்கிட்ட போனாலுவ, இப்போ கையும் காலும் வலிக்கும் பாழுவ. இப்படியே சொல்லிட்டு நாலஞ்சு நாள் சோறு பொங்காம அலையெல்லாம் தெரியுது என்ன? தே சோறெல்லாம் பொங்கி வச்சிட்டோம் தே. போ வயிற்று பசிக்குது, சோறு எடுத்துட்டு வா. என்ன எடுத்துட்டு வரேன் தே.
ஏ புஷ்பாக்கா.
ஆ என்ன வந்துட்டாளுவ. ஒரு நாள் வீடு அடங்கி இருக்க விட மாட்டாளுவ எம்மா, எங்கனையாவது வந்து கூட்டிட்டு போயிடுவாளுவ.
என்ன அத்தை பட்டி சோமா இருக்கீங்களா?
எம்மா இவ்வளோ நேரம் நான் நல்லா தாம்மா இருந்தேன், இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தேன். கிளவியை போட்டு பசு மேலே கட்டி கூட்டு போன மாதிரி நம்ம என்னமா பேசணும், நம்மளையும் கட்டி போட்டுருவா. இவள்கிட்ட பேசாமல் இருக்கதான் நல்லது. ஏன் நெட்டவல்லி எது கூப்பிட்ட?
எக்க ரேஷன் கடையில் பொருள் போடுதாவலாம் இந்த ராக்கமாக்க சொன்னாவ, வாங்க போய் வாங்கிட்டு வரோம்.
அப்படியே என்னென்ன தராத?
எக்க இந்த மாதம் தொடங்கிட்டுலக்கா, இன்னைக்கு 6ஆம் தேதி ஆயிட்டுல. அரிசி பருப்பு கோதுமை எல்லாம் தான் தாராவலாம். ஆரம்பத்தில் வாங்கினாதாக்கா எல்லாம் கிடைக்கலன்னா ஒவ்வொரு பொருளாக இல்லைன்னு சொல்லிடுவாவ.
ஆமாட்டி அதுவும் சரிதான், காலி ஆயிட்டும் பாவ.
ஆ வாக்க போய் வாங்கிட்டு வருவோம். நான் போய் இந்த சுடிதார் கறியும் இந்த ஒத்தரசாவையும் தூக்கிட்டு வரேன்.
போய் கூட்டு வாட்டி, நான் இந்த சோறு எடுத்து கொடுத்துட்டு வாரேன்னு.
ஆ சரிக்கா, வேமா வா.
ஆ சரிம்டி, நீ முன்ன போ வாரேன்.
ஏ அத்தை பட்டி போயிட்டு என்ன?
ஏம்மா போமா நீ. ஏம்மா கூப்பிடலனாலும் ஒவ்வொரு வீடாக தேடி வந்துடுதாம்மா, எங்கிட்டு கிடந்துதான் வாரான்னு தெரிய மாட்டேங்கி. எட்டி நெட்டவல்லி பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த பைய கொண்டு வந்து பத்திரமா தந்துடணும் என்ன?
இம்மா உன் பைய கொண்டு வந்து தந்திரமா இந்த ஓட்டை பைய தந்துட்டு ஓவராலாக பேசிட்டு கிடக்க.
ஏன் நெட்டவல்லி எந்த ஓட்ட பை கூட இல்லாமல் கிடந்து தானே என் வீட்டுக்கு வந்து ஓட்ட பை கேட்ட? ஓட்ட பை ஏன் ஓட்ட பை? பை வேண்டானா தா.
நாலு முடி அவ்வளோ ரோசம்லாம் கிடையாது எங்களுக்கு. நான் போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு தாரேன்னு. ஏ இழுவென்னு பேசாமல் இருக்கியே.
இல்லை நெட்டவல்லி, இந்த சர்க்கரைக்கு பை எடுக்க மறந்துட்டேன்னு நினைக்கேன். நான் வேணா போய் வீட்டுக்கு பை எடுத்துட்டு வந்துடவா?
ஏம்டி எவ்வளோது பைய எடுக்கிறேன் கையை எடுக்கிறேன்னு போனீங்கன்னா காலை முடிச்சிடும் பார்த்துக்க. எவ்வளோ நேரம் இங்கே வெயில் வந்து காற்று கிடக்குது. இந்த புஷ்பாக்காவும் இழிச்சக்காவும் ஆளையே காணோம். ஒவ்வொருத்தியோளா பைய எடுக்கேன் கையை எடுக்கேன்னு வீட்டுக்கு போவாளுவ. இருக்கிறது பையில வாங்கிட்டு வாங்கட்டி.
அது எப்படி நெட்டவல்லி வாங்க முடியும்?
வாங்க முடியலன்னா வாயை பிளந்து வாயில அள்ளி போட்டு வா. வேற என்ன செய்ய, பையன் வீட்டிலேருந்து வரும்போது எடுத்துட்டு வந்திருக்கணும்.
போ நெட்டவல்லி அந்த பக்கம். ஏட்டி இந்த ரேஷன் கடை ஆளு ரொம்ப மோசம் பார்த்துக்க. என்ன பேசினாலும் ஒரே ஏசா ஏசிட்டு இருக்காரு. ஆமாட்டி.
ஏ என்ன சொல்லுது, எதுக்கு ஏசுனாவ?
இல்லாட்டி போன வாட்டி ரேஷன் கடைக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அப்போ ஒரு பாக்கெட் ஆயில் தான் ஏன் ரேஷன் கடைக்கு வரும். ஒரு 2 பாக்கெட் ஆயில் கூட தாங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஏசி ஏசு தான்.
வாசியில் கேட்ட அப்புறம் ஏசாம என்ன செய்வாவ?
ஏம்மா வாசியில் இல்லாமல் துட்டு தாரேன்னு காசு தாரேன், ஒரு 2 பாக்கெட் கூட தாங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஏசுதாவ. ஆமாட்டி நான் சக்கரை கேட்டும் தரல பார்த்துக்க.
ஏட்டி இப்போ அதுக்கு என்ன செய்ய?
இல்லை நெட்டவல்லி, இப்படி ஏசுறவளுகளெல்லாம் எடுத்து போனில் வீடியோ பிடிச்சி இந்த நெட்டில எல்லாம் சொல்லுதாவளே, அது என்ன என்னமோ ஒரு கிராமம்லாம் இருக்கே, அதுலெல்லாம் போட்டு விட்டோம்னா நம்மளோட சேர்ந்து நம்மளும் ஃபேமஸ் ஆயிடுவோம் டி.
ஏ ஒத்த ரோசம் என்ன சொல்லுது, நம்ம ஃபேமஸ் ஆகுமா?
ஆமாம் நெட்டவல்லி, நம்ம இந்த செல்லு எல்லாரோட செல்லுலையும் வரும் பார்த்துக்க. அப்போ நம்மளை பத்திரிக்கையில் சேவையிலலாம் போடுவாவ, நம்ம பெரிய ஆளாயிடலாம்.
அப்படியாட்டி?
ஆமாம் நெட்டவல்லி சொன்னாவ. இன்னைக்கு கடைக்கு போவோம், ரேஷன் கடையில் போயிட்டு அந்த அண்ணனுக்கே தெரியாமல் அந்த அண்ணன் ஏசுறது பூரா வீடியோவை நைஸாக எடுப்போம். எடுத்துட்டு அதை கொண்டு இந்த கிராமத்துலலாம் போட்டுடுவோம். போட்டுவிட்டோம்னா நம்மளும் ஃபேமஸ் ஆயிக்குவோம்ல.
ஏட்டி அப்படியே ஃபேமஸ் ஆயிருமோ?
ஆமாம் நெட்டவல்லி.
சேரிட்டியே வீடு எடுக்க போன வேணும்ல, நம்மக்கிட்ட போனங்கிறதுக்கு பேனு தான் இருக்கு மண்டை நிறையா.
ஏம்மா என்கிட்ட இருக்குமா போனு?
நீ எப்போ வாங்கின போனு?
ஏம்மா அப்படிக்குள்ளது என் கையில் இருக்கு, நம்ம கொண்டு வீடியோ எடுப்போம்.
ஏட்டி தெரியாமல எடுக்கணும் வீடியோ.
ஆமாட்டி.
நான் ஒரு ஐடியா சொல்லுதேன், பேசாமல் நம்ம இழுச்சக்கா தலையில் வச்சு கட்டிடுவோம். அப்போ ஃபோன் அந்த ஆடி இருக்கட்டும். அப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போது நம்ம எல்லாரும் தெரியும்ல.
ஆ, இது நல்ல யோசனையாக தான் இருக்கு.
ஆமாம், அதுதான் நல்லது. சரிட்டி வா, அவியலை அப்படியே கூட்டிட்டு போவான். நம்ம மூணு பேரும் இங்கிட்டு இருந்து போவோம், அவியலை அங்கிட்டு இருந்து கூப்பிட்டு வருவோம்.
ஆ சரி வா போவோம். ஏட்டி பைய விட்டுட்டு போறியே.
ஏன் அள்ளிட்டு வா சுடிதார் கறி.
மெண்டல் பிடிச்சவள பைய போட்டுட்டு போறாளுவ.
ஏன் இழுச்சக்கா போனை நல்லா பிடிச்சிக்கிடுங்க, கீழே போட்டுடாதியே.
அம்மா ஆட்டாம அசையாம நல்லா பிடிச்சுக்கிடுங்க, அப்பதான் நாங்க நல்லா தெரிவோம். ஏன் அம்மா என்ன போட்டு எதுக்குமா இப்படி பாடா படுத்துது? ஏன் மெண்டல் பிடிச்சவளுங்களா? ஏன் தலைமையில எதுக்கிட்டி போன கட்டி விட்டுருக்கிய? என் கை வேற வலிவிட்டே போது பாத்துக்கங்க. கீழே போட்டேன்னு அப்புறம் என்ன கேட்க கூடாது. ஏ இளிச்சக்கா நல்லா பிடிச்சுக்கிடுங்க இளிச்சக்கா. நெட்டவல்லி நம்ம நல்லா தெரியுமா செல்போன்ல?
இம்மா எனக்கு எப்படி தெரியும்? போனு கொண்டாந்ததே நீ தானே. போனு கொண்டு வந்தா உங்களுக்கே தெரியாதா வீடியோவில் வருமா வராதான்னு?
ஏக்கா கண்ணத்துலேயும் வாயிலையும் கொஞ்சம் கலரு நல்லா பூசிட்டு வந்திருக்கலாமோ? ஊர்ல இருக்கவையெல்லாம் பாப்பாவை நம்ம பார்க்கும்போது நல்லா அளவா தெரியண்டாமா? அதனால தான் நான் வீட்டுல இருந்து வரும்போதே நல்லா எடுத்து பூசிட்டு வந்துட்டேன். பத்தியா என் கண்ணன் தக்காளி பழமா இருக்கு.
ஏ நாலு முடி பேசலாம், ரொம்ப வாய் பேசக்கூடாது, தக்காளி பழமா இருக்குன்னு நாங்கள் சொல்லணும். யார்கிட்டயும் நல்லா வாய் பேசி ரெண்டு குத்து வாங்கிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு.
தூர போ நெட்டவல்லி அந்த பக்கம். ஏட்டி சுடிதார் கறி எதுக்கு இப்படி இந்த போன எடுத்து இழுச்சக்கா தலையில வச்சிருக்கிய? ஏக்கா அது சொன்னா உங்களுக்கு புரியாது, சத்தம் போடாம நில்லுங்க, வீட்டுக்கு போயிட்டு காட்டுதோம். என்னதாம்மா செய்தியே புதுசு புதுசா என்னன்னாலும் கொண்டு வருவாளுவ.
ஏம்மா என்ன வேணுமா சொல்லுங்க, சீக்கிரம் பில்லை போட்டு உள்ளே போய் பொருளை வாங்குங்க. ஏற்கனவே கூட்டம் கூட்டிகிட்டே போது பார்த்துக்குங்க. அப்புறம் நிறைய ஆளுக்கு வந்துட்டுனா பொருள் போட முடியாதுமா. காடை கொண்டாங்க, பில்லை போட்டு தரேன், உள்ளே போய் பொருளை வாங்குங்க.
என்னே காடு வேணாம்னே பில்லு வேணாம்னே ரெண்டு ஏசு மட்டும் ஏசுங்கண்ணே.
ஏசணுமா? ஏம்மா நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுமா, உங்களை போய் எதுக்குமா நான் ஏச போகிறேன்?
என்னே பரவாயில்லண்ணே, ரெண்டு ஏசு ஏசுங்கண்ணே.
ஏம்மா ஏம்மா காலையில் இப்படி வந்து சிரப்படுத்துதியே, உங்களை எதுக்குமா நான் ஏசணும்?
ஏட்டி நீங்கள் தானே சொன்னீங்க எப்போ போனாலும் ஏசிட்டே இருப்பாவன்னு, எங்கே ஏசவே மாட்டேங்க அவ.
இல்லாட்டி அன்னைக்கு நாங்க வந்தப்ப ஏசுனாவ.
ஏட்டி ரெண்டு வாட்டி மட்டும் ஏச சொல்லிட்டு வீடியோவில் பதிவாகட்டும். அப்புறம் நம்ம எப்படி ஃபேமஸ் ஆகுறது? நம்ம ஃபேமஸ் ஆகுறது எல்லாருக்கும் பொறாமையாக கிடக்கு போல. இந்த அண்ணன் வரைக்கும் ஒத்துக்கிட மாட்டாங்கிறா அவ.
ஏம்மா சொல்லுங்கம்மா, சொல்லிட்டு போங்க, ஆளுக்கு நிற்கிதில்ல வரிசையில்.
என்னை கோபப்பட்டீங்களா?
ஏம்மா நான் எதுக்குமா கோவப்படணும்? காடை தந்தீங்கன்னா பொருளை கேட்டீங்கன்னா பில்லை போட்டு தருவேம்மா. உள்ளே போய் பொருளை வாங்கிட்டு நீங்கள் வாட்டு போயிட்டே இருக்கலாம். நான் எதுக்குமா உங்கள்கிட்ட கோவப்படணும்?
நீ பரவாயில்ல, நாங்க ஒன்றும் தப்பா நினச்சிக்கிட மாட்டோம். ரெண்டு ஏசு மட்டும் ஏசுங்க வாங்கிக்கிடுதோம்.
ஏம்மா உங்களுக்கு என்ன பைத்தியமாமா பிடிச்சிருக்கு? ஏசுங்க ஏசுங்கன்னு சொல்லுதியே, உங்களை எதுக்குமா நான் ஏசணும்?
ஏட்டி என்னம்டி செய்தியே ரேஷன் கடையில் வந்துட்டு அந்த நினைப்பு எதுக்கு ஏசு ஏசுன்னு கிடக்கிய? ஏட்டி நெட்டவல்லி இது வேலைக்கு ஆகாதோ, நம்ம ஃபேமஸ் ஆக மாட்டோமோ? ஏம்டி இதை நினச்சி கலர் பொடியெல்லாம் அள்ளி கன்னத்தில் வாயிலெல்லாம் பூசிட்டு வந்தோம்டி.
கன்னத்துலையும் வாயிலையும் பூசிட்டு வந்தியா? கண்ணுலையும் கொஞ்சம் அள்ளி பூசிக்க. ஆடும் மண்டையும் ஏசுவாவலாம், வீடியோ பிடிப்பாவலாம், கொண்டு இந்த கிராமத்தில் போடுவாவலாம், ஃபேமஸ் ஆவாவலாம். மூஞ்சி மோரையும் பாரு ஒத்த ரோசா. நீ சொல்லுறதை கேட்டு நானும் வந்துட்டேன் டி.
ஏட்டி அப்ப நானும் வர மாட்டேனா வீடியோல?
ஏன் இழுவ இவ்வளோ நேரம் என்ன சாவக்கா கிடந்த, கோமாலே கிடந்த இவ்வளோ நேரம்? இங்கே நடக்குதுன்னு தெரியலையோ.
ஏட்டி ஏம் டீ கோபப்படுத? நம்ம இந்த டிவில எல்லாம் தெரிய மாட்டோமோ?
இந்த கொஞ்சம் மண்ணெண்ணெய் இருக்கு, அள்ளி தலையில ஊற்றி கொளுத்திரு. அப்போ டிவியில் என்ன எல்லாத்துலேயும் வருவேன், ஃபேமஸ் ஆயிடுவேன்.
ஏன் எம்மா நான் கொளுத்திக்கிட்டேன்னா நான் ஃபேமஸ் ஆகுறது யாரு பாப்பா? ஏன் நாங்களும் உயிரோட இருப்போம்ல, நாங்க பாப்போம். எக்கா சும்மா இருங்க அங்கிட்டு. ஏட்டி ஏன்டி இப்படி பண்ணிட்டு கிடக்கீங்க? ரேஷன் கடையில் வந்துட்டு பொருள் வாங்கிட்டி போவோம். இந்த கிளவி வேற கத்திட்டு கிடக்கும் வீட்டில். எம்மா முதல்ல என் மண்டையில இருந்து உங்க போனை தூக்கிட்டு போங்கம்மா. போன தலையில வச்சு கட்டி வச்சிருக்காளுவ பைத்தியக்காரிய. மண்டைக்கு வலி இல்லாம தெரியுது கம்பட்டும். ஏன் தலையில கொண்டு வந்து கட்டி வச்சிருக்க இந்த செல்லை? தூக்கிட்டு போங்கம்மா இந்த செல்லு போனேன். ஏன் நெட்டவல்லி இப்படி பண்ணுது? அந்த செல்லு எடு நெட்டவல்லி.
ஏம்மா பொருள் வேணுமா வேண்டாமாம்மா?
ஏன் எப்போ எல்லாரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா யாருக்கு தான் பதில் சொல்ல? நெட்டவள்ளிக்கு ரெண்டு கை ரெண்டு காலு தான் இருக்கு. இழுச்சக்கா போனால் அப்படியே பிடிச்சிக்குங்க, வீட்டுக்கு போய் எடுத்துக்கிறதோம்.
ஆமா பத்திரமா வச்சுக்கிடுங்க, வீட்டுக்கு போய் வாங்கிக்கிடுதோம்.
என்ன ஃபேமஸ் ஆகலான்னு வந்தால் நீங்கள் ஒத்துக்கிட மாட்டேங்கிறீங்க, என்ன செய்ய? வேற வழி இல்லை. ஒரு அரை கிலோ சர்க்கரை, 1 கிலோ பருப்பு போடுங்க.
ஏம்மா இதென்ன மளிகை கடை? அவன் காடை கொடுமா, அதுக்கு எவ்வளோ வருதோ அது போடுவோம்மா. காடை கொடுக்காம அரை கிலோ ஒரு கிலோ சொல்லிட்டு இருந்தா எப்படிம்மா தருவாவ?
என்னை காடை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே.
ஏம்மா ஏம்மா இப்படி சிரப்படுத்துதீங்க? போய் காடை எடுத்துட்டு வாங்கம்மா, போங்கம்மா.
சரி நான் போய் காடை எடுத்துகிட்டு வருவேன். ஆனால் வரிசையில் முதல்ல நின்னது நான் தான் பார்த்துக்கிடுங்க. அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வர வரைக்கும் வேற யாருக்கும் பொருள் போடக்கூடாது, பார்த்துக்கிடுங்க.
ஏம்மா என்னம்மா இப்படி பண்ணுதியே?
ஆமாண்ணே போடக்கூடாது. போட்டின்னா அப்புறம் இந்த உள்ளுக்குள்ள இருக்க தராசுகள் எல்லாம் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிரும், பார்த்துக்கிடுங்க. சரி நான் போயிட்டு வரேன். அது வரைக்கும் எல்லாரையும் வரிசையில் நிற்க வைங்க, என்ன நான் வாரேன்.